Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தமிழ் நோட்ஸ் வந்து எப்படி எடுத்து படிக்கலாம், அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம புக் ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். அப்படி புக் ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் படித்தோம்னா நமக்கு மெமரியில் இருக்குமா? இருக்காது. நம்ம கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து படித்தா தான் வந்துட்டு நமக்கு வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மெமரியில் நிற்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிப்போம் இல்லையா? அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா உங்களோட லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்காக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம படித்ததை வந்து கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணிட்டு போகிறதுக்காக மட்டும்தான் இந்த நோட்ஸு. மற்றபடி பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் புக் ஃபுல்லாக படித்து தான் ஆகணும். அது வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்படி படித்தோம்னா மட்டும்தான் நம்ம தமிழில் வந்து ஃபுல்லாக ஸ்கோர் பண்ண முடியும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் சிலபஸ் இருக்கணும். இப்போ நம்ம தமிழ் படிக்க போகிறோம் அப்படின்னாலே வந்து கையில் ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தா தான் வந்துட்டு உங்களுக்கு எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு, தமிழை எந்த மாதிரி படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து அடுத்து பார்க்கணும். அடுத்து நம்ம நோட்ஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டு வந்து வச்சுக்கலாம். நோட்டு வந்து வைக்கிறது நல்லது தான். ஆனால் ஏ ஃபோர் ஷீட்டாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் பெட்டர். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம படிக்க படிக்கவே வந்து நோட்ஸ் எடுத்துக்கிறது தான் நல்லது. ஸோ நம்ம படிக்க படிக்கவே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து தமிழ் புக் ஃபுல்லாக படிச்சிட்டோம்னா நமக்கு எது எது எங்கே இருக்குது, எப்படி நோட்ஸ் எடுக்கலாங்கிற ஐடியா நமக்கே வந்து தெரிஞ்சிடும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏ ஃபோர் ஷீட் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம செய்யுள் படிக்கிறோம், செய்யுளில் வந்து எப்படி நோட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்டை தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் வந்துட்டு அந்த நீங்கள் படிக்கிற செய்யுளோட ஹெட்டிங் போட்டுட்டு அதோட ஆசிரியர் குறிப்பு, அந்த பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஆசிரியர் குறிப்பு, அது அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹிண்ட் மாதிரி உங்களுக்கு புரியிற மாதிரி எழுதிக்கோங்க. அப்புறம் அந்த செய்யுளில் வர பாடல் இருக்குது இல்லைங்களா, அந்த பாடலில் இருக்க முக்கியமான இது வார்த்தைகளுக்கு மட்டும் பொருள் கொடுத்துருப்பாங்க. அந்த பொருள் வந்து அந்த இது கூட பக்கத்துலேயே வந்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செய்யுள் இருக்கிற இலக்கண குறிப்பு இருக்குது இல்லைங்களா, இலக்கண குறிப்புக்கு வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் புக் ஃபுல்லாக இப்போ நைன்த்து புக் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நைன்த்து புக்கில் இருக்கிற இலக்கண குறிப்பு எல்லாமே வந்து அந்த ஒரு ஏ ஃபோர் ஷீட்குள்ளே வர மாதிரியே நீங்கள் அடுத்தடுத்து படிக்க படிக்க அதை ஆட் பண்ணிகிட்டே வந்துக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் நைன்த்தில் ஒரு பகுபத உறுப்பு ஒரு ஃபஸ்ட்டு லெசன் படிக்கிறீங்க, அதில் செய்யுளில் வந்து பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை எழுதிட்டீங்க. அடுத்த லெசன் போகும்போது அதில் அதில் வந்து அடுத்த செய்யுளில் வந்து பகுபத உறுப்பிலக்கணம் வரும் இல்லையா, அதையும் வந்து அந்த ஏ ஃபோர் ஷீட்லேயே வந்து நோட் பண்ணிட்டு வாங்க. இப்படி வந்து நீங்கள் ஒவ்வொன்றா வந்து தனித்தனியாக ஏ ஃபோர் ஷீட் எடுத்து அதுலேயே வந்து ஆட் பண்ணிகிட்டே படிச்சுட்டு வந்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு நைன்த்தில் வந்து இதெல்லாம் தான் ஆசிரியர் குறிப்பு, இதெல்லாம் தான் பொருள் இருக்குது, அதில் இருக்கிற இலக்கண குறிப்பெல்லாம் இதுதான், அதில் இருக்கிற பகுபத உறுப்பு இலக்கணம் இதுதான் அப்படிங்கிற ஒரு தனி கிளியர் கட்டாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணி படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செய்யுள் வரி. அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒரு புக் எடுத்திருக்கீங்கன்னா அதில் வந்துட்டு செய்யுள் படிக்கும்போது அந்த செய்யுளில் வந்து நம்ம முக்கியமான பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பாடல் வரிகளை தனியாக எழுதி அது என்ன நூலானது, புறநானூறா இல்லை என்ன ஹெட்டிங்கில் வருது அப்படிங்கிறது நோட் பண்ணி வைக்கணும். அதோட ஆசிரியர் யார், இந்த பாடல் வரிக்குண்டான ஆசிரியர் யார் அப்படிங்கிறது நோட் பண்ணி வைக்கணும். இதை வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் நோட் பண்ணிக்கோங்க, மேற்கோள்கள் வர்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏ ஃபோர் ஷீட்டில் இம்பார்ட்டன்ட் டேஸு, இயர்ஸு அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு புக்கு எடுக்கிறீங்க, அந்த புக்கு ஃபுல்லாக வந்துட்டு என்னென்ன இம்பார்ட்டண்ட் இயர்ஸ் வருது அப்படிங்கிறது அங்கே அதுலேயே நோட் பண்ணி வச்சுட்டே அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் படிக்கும்போது இது இந்த புக்கில் இருந்தது, இந்த இயர் வந்து இதில் தான் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுக்காக அடுத்து திருக்குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளும் அதில் வர அணி எல்லாமே வந்துட்டு தனியாக ஒரு நோட்டோ இல்லை ஏ ஃபோர் ஷீட்டோ போட்டு தனியாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு கடைசி நேரத்தில் படிக்கிறதுக்கு அதுதான் ஈஸியாக இருக்கும். திருக்குறள் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒரு பாக்ஸ் கண்டென்ட், அதாவது திருவள்ளுவர் பற்றி திருக்குறள் பற்றி குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை வந்து தனியாக ஒரு நோட் போட்டு எல்லாத்தையுமே வந்து அதில் எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து அந்த ஒரு நோட்லேயோ ஒரு ஏ ஃபோர் ஷீட்லேயோ வர மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இலக்கணம் படிப்போம். இலக்கணம் வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் ஒவ்வொரு டாபிக் வைஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக் படிக்கும்போதும் அதை தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் புக்லேயே படிச்சுக்கிறதுனாலும் படிச்சுக்கலாம், ஆனால் இலக்கணம் தனியாக எழுதி எழுதி வச்சு படித்தோம்னா இன்னும் நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நூல், நூலாசிரியர், அதாவது நம்ம நைன்த்து டென்த்துலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடம் முடிஞ்சதுக்கப்புறமே பின்னாடி வந்து ஒரு நூல் எழுதினவங்க, நூல் ஆசிரியர் பேர் அதெல்லாம் வரும். ஒவ்வொரு படிக்கும்போதே வந்து நம்ம புக்ஸில் இடையில ஒவ்வொரு பாடத்துக்கு இடையிலேயே வந்துட்டு இந்த நூல் இது எழுதினவங்க இவங்க அப்படிங்கிறதெல்லாம் வரும். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு தனியாக ஒரு ஏ ஃபோர் ஷீட் போட்டு எழுதிக்கலாம். நூல், நூலாசிரியர் இவங்க இவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எழுதிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உரைநடை பொறுத்த வரைக்கும் இதுதான் கேட்டிருந்தீங்க, உரைநடைக்கு எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னு. என்னை கேட்டால் உரைநடை நம்ம புக்லேயே படித்து தான் ஆகணும். உரைநடைக்கு வேணால் உங்களுக்கு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உரைநடையில் நம்ம எந்த பாயிண்ட்டை விடுறது விடக்கூடாதுன்னே தெரியாது. நம்ம அதாவது முக்கியமான தலைவர்கள் பற்றியெல்லாம் உரைநடையில் வரும்போது அதில் இருக்கிற எல்லாமே நம்ம படித்து தான் ஆகணும். முக்கியமாக வந்து எயித்து நைன்த்து டென்த்து இதுலையெல்லாம் வந்து நம்ம எதுவுமே பாயிண்ட்ஸ் விடக்கூடாது. இருந்தாலும் எதெல்லாம் முக்கியமாக நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கோள்கள் வரும் இல்லைங்களா. உரைநடையிலேயே வந்து ஒவ்வொருத்தவங்க இந்த தலைவர் இந்த குறிப்பு சொல்லியிருக்காங்க, இந்த கூற்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு வருது இல்லைங்களா, அதை வந்து நம்ம தனியாக நோட் பண்ணி வச்சு படிக்கலாம். அடுத்து அதுலேயே வர முக்கியமான டேட், டேஸ் வந்து டேட் இயர்ஸ் வந்து நம்ம இது பண்ணி படிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ், அதுலேயே புக்லேயே வந்து ஹைலைட்டடாக கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம படிச்சுக்கலாம். அடுத்து பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க உரைநடையில், அதெல்லாம் வந்து முக்கியம். அதுலேயே வந்து நமக்கு மறந்து போகிற பாக்ஸ் கண்டென்ட் எல்லாம் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து book bank book back questions வந்து நம்ம படித்தே ஆகணும். புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, அதையும் வந்து நம்ம படிச்சுக்கணும். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வைக்கிறது வந்து உங்களுக்கு மறந்து போகாமல் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு மட்டும்தான். உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் விட்டுறலாம். மறந்து போகிற பாயிண்ட்ஸை மட்டும் மட்டும் இந்த ஃபார்மேட்டில் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உரைநடைக்கு மட்டும் நான் வந்து தனியாக புக் வச்சு எப்படிங்கிறது உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எது எதெல்லாம் வந்து தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சு படித்தோம்னா கடைசி நேரத்துக்கு ரிவிஷன் ஆகும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. Bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.